ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்கை, தூத்துக்குடி ஸ்டார்டிங், அந்த எல்கையிலே தான் தாதன்குளம் அப்படிங்கிற ஒரு இடம். நம்மளை திருநெல்வேலியிலிருந்து 4 வேலேருந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் இருக்குது. 4 வேலேருந்து கரெக்டாக 12வது கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. தாதன்குளத்தில் பஸ் ரோட்டில் ஒரு 1.5 கிலோமீட்டர் மண் ரோட்டில் போகணும். பஸ் ரோட்டிலேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் மண் ரோட்டில் உள்ளே போகும்போது நல்ல வளமுள்ள ஒரு இடம். நல்லா ஃப்ரண்டில் வந்து கேட் போட்டு வாட்ச்மேன் ரூம்லாம் போட்டு வண்டி உள்ளே போகத்தக்க நல்ல அமைப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. உள்ளே போய் கம்ப்ளீட்டாக ரவுண்ட் பண்ணால் கண்டிப்பாக காரில் தான் போகணும். அவ்வளவு இடங்கள் இருக்குது. 80 ஏக்கர். 80 ஏக்கர்லேயும் ஓரளவுக்கு மரங்கள் வைத்து வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. 80 ஏக்கர். நீங்கள் இந்த மண்ணை மட்டும் பாருங்கள். இந்த மண் வந்து என்ன அளவுக்கு வளமுள்ள மண்ணாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இது லேபர் குவார்டர்ஸ், சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. அது ரன்னிங்கில் இருக்கா இல்லையான்னு தெரியாது. சிசிடிவி கேமரா ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மண்புழு தயார் பண்ணக்கூடிய இடம். மண்புழு அதற்காக தனி ஷெட் வச்சுருக்காங்க. அது போக வந்து நமக்கு நேரே இது கார் பார்க்கிங், ஓனர் பங்களா. மிகப்பெரிய கார் பார்க்கிங், 2-3 வண்டி விடலாம். ஓனர் பங்களாவும் நல்லா அமைச்சிருக்காங்க கீழே மேலுமாக. கிணறு வந்து ஒரு கிணறு இதுக்குள்ளே இருக்குங்க. போர் வந்து 5 போர் இருக்குது. இபி வந்து ஃப்ரீ சர்வீஸாக வந்து 6 சர்வீஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணியுடைய கிளை நதி இல்லை, டைரக்டாக தாமிரபரணி வந்து உங்களுக்கு பக்கத்தில் ஓடுறதுனால, அதாவது இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் 2 ஆறு ஓடுது. ஒன்று கிளை ஆறும் ஓடுது, மெயின் ஆறும் ஓடுது. ஸோ இதனால் என்னென்னா பக்கங்களில் கம்ப்ளீட்டாக குளங்கள் எல்லாம் நிரப்பிடுவாங்க. இந்த குளங்கள் நிரப்பப்பட்டாலும் படாவிட்டாலும் தாமிரபரணியை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் தண்ணீர் வற்றாது. ஸோ தாமிரபரணியில் தண்ணி வருதுன்னா இங்கே எப்பவும் தண்ணி வந்துட்டுருக்கும். திருச்செந்தூர் போகக்கூடிய ரோடுனால உங்களுக்கு எப்பவும் இந்த ரோடு வந்து உங்களுக்கு ரஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ இதில் இந்த தாதன்குளம் ரயில்வே லைன் கிராஸ் பண்ணி அதிலிருந்து மிக அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. உள்ளுக்க பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்குது.
தென்னை மரம் இருக்குது, சப்போட்டா மரம் நிற்கிது, நெல் இருக்குது, கொய்யா மரம் நிற்கிது. இவ்வளவு மரங்கள் வந்து உள்பகுதியில் வந்து நிற்கிதுங்க. லேபர் குவார்ட்டர்ஸ் வந்து 2-3 இடத்துலையாக தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஓனர் பங்களா வந்து நல்லபடியாக மிகப்பெரிய கட்டிடமாக வச்சுருக்காங்க. முக்கியமாக இதில் மண் வளம் தான். இந்த மண்ணை பாருங்கள், மண் பார்த்தா உங்களுக்கு தெரியும். செம்மண் இல்லை கருமண் இல்லாத ஒரு வளமுள்ள ஒரு மண்ணாக இருக்கும். மிக குறைந்த விலையில் இவ்வளவு ஒரு தோட்டம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பயிர் வைத்து இந்த ரேட்டுக்கு வராது. குறைஞ்சது வந்து 25,000 ரூபா ஒரு சென்ட்டுக்கு கேட்பாங்க. ஆனால் இந்த இடம் மிக குறைவான விலை, வெறும் 18,000 ரூபா தான் கேட்குறாங்க. வெறும் 18,000 ரூபா தான் கேட்குறாங்க. மிக குறைந்த விலை தான். இந்த 18,000 வந்து நிரந்தரமான விலை அல்ல. இதில் வந்து நீங்கள் உங்களுடைய பண செட்டில்மெண்ட் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி நாம் குறைச்சிடலாம். நமக்கு இதை பேசலாம், அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம பேசலாம் விலைகளை. ஸோ நல்லா அமைச்சிருக்காங்க உள்ளக. கேமரா தான் பார்த்தீங்க, மாமரங்கள். ஆனால் இது மழை நேரம்னால உங்களுக்கு இந்த கம்ப்ளீட்டாக புல் ஓவராக வளர்ந்து நிற்கிது. ஆனால் மண்ணை பார்த்தீங்களா? நீங்கள் பார்க்கக்கூடிய மண்ணை பாருங்கள், நல்ல மண், ப்ரௌன். அதாவது ஆமாம், அந்த வண்டலும் இல்லை, வண்டல் இல்லை, ஃபீவர் செம்மண்ணும் இல்லை, ரெண்டும் கெட்டால் அந்த ஒரு நல்ல ஒரு மண், நல்ல வளமாக இருக்கும் அந்த மண். எல்லா இடமும் வண்டி போக தகுந்தபடி இருக்குது. தென்னை மரங்கள் எல்லாமே நல்லா காய்ப்பு. இருந்தாலும் நீங்கள் வாங்கி இது பண்ணும்போது இன்னும் அதை நல்லபடியாக ஆக்கலாம். ஒரே கையெழுத்தில் முடிஞ்சிடும். பாருங்கள், நல்ல அமைப்பாக வச்சுருக்காங்க. நீங்கள் இதை க்ளீன் பண்ண ஒரு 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 டோசர் விட்டால் இதனுடைய விலை இன்னும் மாறிடும். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.